ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், நவம்பர் 1. ராஜயோகம் கற்கும் இடத்தை எவ்வாறு கூற முடியும்? முறைப்படி கற்கும் பல்கலைக்கழகம் என்று. ஆத்மா என்றால் என்ன என்பதை யார் அறிகிறார்கள்? ஆத்மாதான் அறிகிறது. பிகேக்களின் காரியம் என்ன என்று கேட்டால் என்ன கூற வேண்டும்? நாங்கள் மக்கள் தொகை கட்டுப்பாடு செய்து பிறகு 9 லட்சம் மனிதர்களுடன் வசிப்பார்கள் என்று கூற வேண்டும். கூர்மையான புத்தி உடையவர் எதை புரிந்து கொள்வார்கள்? ராஜ்யத்தில் விதவிதமான நடிக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள் என்பதை. விஷ்ணுவின் வெற்றி மாலை கூடவே எந்த மாலை உருவாகிறது? ருண்ட மாலை. பக்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? பக்தர்கள் பகவானுக்கு சேவை செய்கிறார்கள். ஞானிகளுக்கு பகவான் சேவை செய்கிறார், உணவு ஊட்டுகிறார், அமிர்த வேளை எழுப்புகிறார், தூங்க வைக்கிறார். பிரம்மா மூலமாக ஒரு தர்மம் உருவாகிறது. சங்கரர் மூலமாக பல தர்மம் அழிகிறது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
இயற்கை சீற்றங்கள் கூட விநாசத்தின் போது மிகவும் உதவி செய்கிறது. இல்லையெனில் மனிதர்கள் மிகவும் நோயாளி ஆகிவிடுகிறார்கள். நன்றி. ஓம் சாந்தி.